உண்மையில் இன்றைக்கு நாங்கள் கீழடியை பற்றி பேசுகின்றோம். எங்களுடைய மிக நாகரிகமான சமூகமாக வாழ்ந்த எங்களுடைய தமிழ் சமூகத்தினுடைய அன்றைய பொழுதுகளில் கூட இன்றைக்கு எதை நாகரிகம் என்று கூறுகிறோமோ அது அன்றைக்கு சாத்தியமாக்கப்பட்டிருக்கிறது. எதை எதையெல்லாம் நாங்கள் தேடி பார்த்தோமோ அதையெல்லாம் நாங்கள் கையாண்டு வந்திருக்கிறோம். கீழடியிலே கிடைக்கப்பெற்ற அதே தொல்பொருள் அகழ்வாராய்ச்சியிலே கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய ஆவணங்களை, ஆதாரங்களை ஒத்ததாக மிக சமீபத்திலே பேராசிரியர் புஷ்பரட்னம் அவர்களும் எங்களுடைய பல்கலைக்கழக மாணவர்களும் இணைந்து செய்த ஆனைக்கோட்டையிலே செய்த அகழ்வாராய்ச்சியிலே கீழடியில் கிடைக்கப்பெற்ற அதே ஆதாரங்களை ஒத்த ஆதாரங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அன்றைக்கு எப்படி அந்த கீழடியிலே கிடைக்கப்பெற்ற ஆதாரங்களை நாங்கள் ஒரு சஞ்சிகை வடிவிலே, ஒரு கையேடு வடிவிலே நாங்கள் ஒத்து பார்த்த போது, நான் நேரடியாக அதை விஜயம் செய்து பார்த்த போது பேராசிரியர் புஷ்பரட்னம் அவர்கள் அதை தெளிவாக எடுத்து காட்டினார். அன்றைக்கு எங்களுடைய மக்கள் தங்களை சூழ இருந்த அத்துணை பொருட்களையும் தங்களுக்கு தகவமைத்து அதை பயன்படுத்தி வந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இன்றைக்கு எங்களுக்கு மிக அண்மையிலே நாங்கள் வாழ்கின்ற இந்த மண்ணிலேயே எங்களுக்கான ஆதாரங்கள் கிடைக்க பெற்றிருக்கின்றன. ஆனைக்கோட்டையிலே கிடைக்கப்பெற்றிருக்கின்ற ஆதாரங்களை நாங்கள் இப்போது இந்த கார்பன் டேட்டிங் என்று சொல்லப்படுகின்ற அந்த காலத்தை அறிதலுக்காக நாங்கள் கொண்டு சென்றிருந்த போது மிக அரிய தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. இன்றைக்கு பேராசிரியர் புஷ்பரட்னம் அவர்கள் மிகுந்த நோய்வாய்ப்பட்டிருக்கிறார். அவர் மீண்டு வர வேண்டும், அவர் மீண்டும் வந்து அந்த ஆய்வை தொடர வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்த்து நிற்கின்றோம். ஏனென்றால் இந்த தொல்பொருள் ஆராய்ச்சியிலே நாங்கள் ஈடுபடுவதற்கு எங்களுக்கு தகுந்த வழிகாட்டிகள் இல்லாமல் இருக்கின்றன.